இன்றைய வினாவிடை பகுதியில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, அக கைக்கிளை, அகப்பெருந்திணை, அகப்புற கைக்கிளை, அகப்புற பெருந்திணை என்பன நம்பியக பொருளில் எவ்வியலில் விளக்கப் பெறுகிறது அப்படின்னு நெட் தேர்வுல கேட்டிருந்தாங்க. ஆஹ் அக கைக்கிளை, அக பெருந்திணை, அகப்புற கைக்கிளை, அகப்புற பெருந்திணை இந்த தன்மையில இந்த பொருண்மையில நம்பியக பொருள்ல எந்த இயல்ல இதை பத்தி பேசப்பட்டிருக்கு அப்படின்றதுதான் வினா. அதுக்கான தெரிவுகளை பார்ப்போம். அகத்திணையியல், கற்பியல், களவியல், ஒழிபியல். ஆப்ஷன் ஏ அகத்திணையியல், ஆப்ஷன் பி கற்பியல், ஆப்ஷன் சி களவியல், ஆப்ஷன் டி ஒழிபியல். எந்த இயல்ல இந்த கைக்கிளை தொடர்பா பெருந்திணை தொடர்பா பேசப்பட்டிருக்கு? அதுவும் அக கைக்கிளை அகப்பெருந்திணை, அது ரொம்ப கவனமா நம்ம கவனிக்கணும். எந்த இயல்ல பேசப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்க கேட்டிருந்தாங்க வேணா. அதற்கான நம்ம சான்றுகளை முதல்ல நம்ம பார்ப்போம். ஆஹ் நம்ம வந்து பாத்தீங்கன்னா நாற்கவிராச நம்பி இயற்றிய அகப்பொருள் விளக்கம் அப்படின்ற நூலை நம்ம எடுத்துப்போம். அந்த நூல்ல நூத்தி நாற்பத்தி ஆறாவது பக்கம் பாருங்க, அகப்புற கைக்கிளை அப்படின்ற ஒரு தலைப்புல பேசியிருக்கிறாரு. நூத்தி நாற்பத்தி எட்டாவது பக்கம் அகப்புற பெருந்திணை அப்படின்ற ஒரு தலைப்புல பேசுறாரு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நூத்தி நாற்பத்தி ஏழாவது பக்கத்துல அகப்பொருள் பெருந்திணை அப்படின்ற பொருண்மையிலையும் பேசியிருக்கிறாரு. இது வந்து பாத்தீங்கன்னா அந்த நூத்தி நாற்பத்தி ஏழாவது பக்கத்துல பாருங்க, ஒளிபியல் அப்படின்ற இயலை வந்து அவர் வந்து மையப்படுத்தியிருக்கிறாரு. அப்ப இந்த கேள்விக்கான பதில் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அக கைக்கிளை, அகப்பெருந்திணை, அகப்புற கைக்கிளை, அகப்புற பெருந்திணை நம்பியக பொருளை எந்த இயல்ல விளக்கப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்கப்பட்ட வினாவிற்கு ஆப்ஷன் டி ஒளிபியல் அப்படின்றதுதான் சரியான பதில். நம்ம சரியான பதிலுக்கான சான்றாதாரங்களையும் பார்த்தோம். நன்றி.